உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது ஊரில் நாவல் மரங்கள் அரிதாகவே காணப்படுகிறது. நாவல் பழத்தின் பயன்பாட்டை நாம் இப்பொழுதுதான் முழுமையாக தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஆரம்ப காலத்தில் நாவல் பழத்தை நாம் கண்டுகொள்ளவில்லை. மனித குலத்தை எப்பொழுது Sugar, pressure போன்ற நோய்கள் தாக்க ஆரம்பித்ததோ அப்பொழுதிலிருந்து தான் நாம் சித்த மருத்துவத்தை தேட ஆரம்பிக்கிறோம். நாவல் பழத்தின் அருமையையும் சுகரை போக்கும் வழிமுறையையும் தேட ஆரம்பிக்கிறோம். இதற்கு ஆங்கில மருத்துவத்தை நாடினால் அதற்கு எடுக்கும் மருந்து மாத்திரைகள் மூலம், சைடு எஃபெக்ட் மூலம் மற்ற நோய்களுக்கும் நம்மளை தொற்றிக்கொண்டு அதற்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகிறோம். அப்படி சுகருக்கும் ப்ரெஷருக்கும் அரிதான ஒரு மாற்று மருந்து தான் நாவல் பழம். நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும் பழம் நாவல் பழம். இதை சாப்பிட்டால் Sugar கட்டுப்பாட்டுக்குள் வரும். நாவல் பழத்தின் விதையில் சாம்போசைன் என்ற குளுக்கோசைட் உள்ளது. இது உடலுக்குள் ஸ்டார்ச்சை சர்க்கரையாக மாற்றும் செயல்பாட்டை தடுக்கும் குணமுடையது. நீரிழிவு நோயாளிகள் நாவல் பழத்தின் விதைகளை உடைத்து உள்ளே உள்ள பருப்பை பொடியாக்கி அந்த தூளை காலை மாலை ஒரு கிராம் வீதம் சுடுதண்ணீரில் எடுத்து குடித்து வர சிறுநீர் போக்கு குறைந்து Sugar கட்டுப்பாட்டுக்குள் வரும். இரவில் வெந்தயம் இரநூத்தம்பது கிராம், கருஞ்சீரகம் ஐம்பது கிராம், ஓமம் நூறு கிராம் மூன்றையும் இடித்து பொடியாக்கி தூங்கும் முன் ஒரு ஸ்பூன் சுடுதண்ணீரில் கலந்து குடித்து வர நாற்பத்தஞ்சு நாளில் Sugar கட்டுப்பாட்டுக்குள் வரும், pressure கட்டுப்பாட்டுக்குள் வரும். இதற்கான வீடியோ ஒன்று எனது சேனலில் எப்படி இந்த மூன்று பொருள்களையும் சேர்த்து தயாரிப்பது என்று நான் ஏற்கனவே உங்களுக்கு போட்டிருக்கிறேன். அதையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். சாதாரணமாக இந்த வீடியோக்கள் மற்றவர்கள் கூறுவது போல் சாதாரண வீடியோக்கள் என்று அசால்ட்டாக இருந்து விடாதீர்கள். நான் கூறும் அனைத்து வீடியோக்களும் வீடியோக்களில் உள்ள அனைத்து மருந்துகளும் சித்த மருந்துகளும் அனுபவத்தின் அடிப்படையில் கூறப்பட்டதாகும். நம்பினால் நம்புங்கள், நம்புங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.